சாமி கார் எதிர்த்து வந்தது. நான் சொன்னேன், சாமி வராங்க, சாமி கார் வருது அப்படின்னு. அவர் சொன்னார், சாமி கார் ரொம்ப ஸ்பீடாக வருது, அதனால் சாமி இல்லை, டிரைவர் மட்டும்தான் வராருன்னு உடனே வந்த உடனே டிரைவர் என்ன சொன்னார், உங்கள் ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டுட்டு நீங்கள் எங்கே தங்கியிருக்கீங்களோ ஜஸ்டிஸ் சார் தங்கியிருக்க கெஸ்ட் ஹவுஸில் கொண்டு போய் விட சொன்னார், சாமி உங்களை கூப்பிட சொல்லி. சாமி எங்களை கார் அனுப்பி எங்களை ரவி டிரைவர் ரவி எங்களை கூட்டிகிட்டு கொண்டு போய் எங்கள் பிடபிள்யூடி பங்களாவில் கொண்டு போய் விட்டுட்டார். அந்த சமயத்தில் நாங்கள் சாமியை நாங்கள் பார்க்கவே இல்லை. அன்றைக்கி அவங்க மூணு பேருக்கு தான் பார்த்தாங்க. இது ரெண்டாவது அனுபவம் வந்து ரொம்ப வித்தியாசமான அனுபவம் கணபதி ரா கணபதி அண்ணாக்கு. ஒரு இன்னொரு மட்டும் நிறைய நடந்திருக்குங்க. இன்னொரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், இன்னொரு விசிட் மட்டும் சொல்கிறேன். அப்புறம் ஜென்ரலாக திருவண்ணாமலைக்கு போகிறதுன்னா என் கூட தான் ரா கணபதி அண்ணா காரில் வருவாங்க, நான் தான் கூட்டிகிட்டு போவேன்.